தாய்லாந்தில் நடந்த சர்வதேச ஆணழகன் போட்டியில் சாம்பியன் பட்டம் வென்று சொந்த ஊருக்கு திரும்பிய பட்டுக்கோட்டையை சேர்ந்த இளைஞருக்கு உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது.
தஞ்சாவூர் மாவட்டம் பட்டுக்கோட்டையைச் சேர்ந்த கார்த்திகேஸ்வர் என்பவர் பல்வேறு ஆணழகன் போட்டிகளில் பதக்கங்களை குவித்துள்ளார். இதன் தொடர்ச்சியாக தாய்லாந்தில் நடந்த ஆணழகன் போட்டியில் பங்கேற்ற அவர் சாம்பியன் பட்டம் வென்று சர்வதேச அரங்கில் சாதித்துள்ளார். குறிப்பாக champion of champions mister universe பட்டத்தை வென்ற முதல் தமிழர் என்ற பெருமையையும் பெற்றுள்ளார். இதனையடுத்து ஊர் திரும்பிய அவருக்கு சொந்த ஊர் மக்கள் உற்சாக வரவேற்பு அளித்தனர்.
நம்ம இந்தியாவிலே மொத்தம் 3 பேர் தான் பண்ணியிருக்காங்க டோட்டலாகவே. அதில் வந்து ரெண்டாவது இடத்துல நான் இப்போ நம்ம தமிழ்நாட்டில் முத முதல்ல இந்த விஷயத்தை பண்ணியிருக்கேன். அன்றைய நாளில் வந்து நம்ம சிஎம் சார் நேரில் மீட் பண்ணி வாழ்த்துக்களை பெற்று நிறையா சார் கையால் விருதுகளை பெற்றோம். சார் இப்போ ரீசெண்ட் டேஸ் நடத்தக்கூடிய அந்த விளையாட்டுக்கு தேசிய லெவல்லையும் உலக லெவலில் வின் பண்ணவங்களுக்கு ஒரு ஊக்கத்தொகை கொடுத்து பண்ணாங்க.
கார்த்திகேஸ்வரரை கௌரவிக்கும் விதமாக தஞ்சாவூர் மாவட்ட அளவில் ஆணழகன் போட்டி நடத்தப்பட்டது. இதில் வெற்றி பெற்ற வீரர்களுக்கு காவல் அதிகாரி பாஸ்கர் கார்த்திகேஸ்வரர் பரிசு வழங்கி பாராட்டு தெரிவித்தனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.